தமிழ் திரையுலகில் முன்னணி நகைச்சுவை நடிகராக வலம் வரும் யோகி பாபுவின் கார் விபத்தில் சிக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை தற்போது பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் குறுகிய காலத்திற்குள் முன்னணி நடிகர்கள் பட்டியலில் இடம் பிடித்தவர் யோகி பாபு. இவர் காமெடியன், கதாநாயகனாக பல படங்களில் நடித்து ரசிகர்கள் மனதில் தனக்கென இடத்தை உருவாக்கிக் கொண்டவர். யோகி பாபு தற்போது மலையாளம், தெலுங்கு மொழி படங்களிலும் நடித்து வருகிறார். படங்களில் தொடர்ந்து பிஸியாக இருக்கும் யோகி பாபு அவ்வப்போது பிரபலமான ஆன்மீக தலங்களுக்கு செல்வார். இந்நிலையில் நேற்று காலை சென்னையிலிருந்து பெங்களூருக்கு ஷூட்டிங்கிற்காக தன் காரில் சென்று கொண்டிருந்தார் யோகி பாபு. அப்போது வேலூர் அருகே வாலாஜாபேட்டையின் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கார் சென்றபோது எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோரம் உள்ள டிவைடரில் மோதி இருக்கிறது. இதில் நல்வாய்ப்பாக நடிகர் யோகிபாபு மற்றும் அவருடன் பயணித்தவர்கள் எந்தவித காயமுமின்றி தப்பினர். நேற்று அதிகாலை மூன்று மணி அளவில் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம். இதையடுத்து அங்கிருந்து மற்றொரு காரில் பெங்களூரு கிளம்பி சென்றார் யோகி பாபு. இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. யோகி பாபு சென்ற கார் விபத்தில் சிக்கியிருப்பது கோலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து அறிந்த பிரபலங்கள் பலரும் யோகி பாபுவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவரிடம் நலம் விசாரித்த வண்ணம் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து நான் சாலை விபத்தில் சிக்கியதாக வெளியாகும் செய்தி உண்மையில்லை என்றும் நலமுடன் இருப்பதாகவும் யோகி பாபு தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.